அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் திருப்பூர் SP Nagaraj. முதல்ல உங்களுக்கு ஒரு தகவலை சொல்லிடுறேன், சரிங்களா? என்ன தகவல்னு கேட்டீங்கன்னா, வரவிருக்கிற தமிழ் புத்தாண்டு நாள் அன்னைக்கு, சரிங்களா, தமிழ் வருடப்பிறப்பு தினமான சித்திரை முதல் தேதியில இருந்து நம்முடைய பக்தி அஸ்ட்ரோ ஜோதிட சேனல்ல அடிப்படையிலிருந்து முறைப்படியான ஜோதிட வகுப்புகள் தொடங்கவிருக்குது, சரிங்களா? ஜோதிடராக வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் உள்ளவர்கள், எழுத படிக்க தெரிந்தவர்கள் வகுப்பில் கலந்து கொண்டு படிக்கலாம், சரிங்களா? அதுக்குண்டான வழிவகைகள் வழிமுறைகளை எல்லாம் நான் பங்குனி மாசத்துல உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? சரி, இன்னைக்கு நாம என்ன பார்க்கலாங்னீங்கன்னா, ஜாதகத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருந்தால் தரக்கூடிய யோக பலன்கள் என்ன, அவயோக பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தரலாங்களா? முதல்ல அவயோக பலன் பார்த்துடலாம், சரிங்களா? நிறைவா யோக பலன் நல்ல பலன் பார்த்துரும், முதல்ல கெட்ட பலன் பார்த்துடலாம், சரிங்களா? அவயோக பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி செவ்வாய் தரக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கை தரக்கூடிய அவயோக பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விபத்தை தரும் அப்படிங்கிறது ஒரு விதி, சரிங்களா? வாழ்நாளில் ஏதாவது ஒரு ஆபரேஷன் அறுவை சிகிச்சை தரும் அப்படிங்கிறது ஒரு விதி, சரிங்களா? அதே மாதிரி இந்த செவ்வாய் சனி சேர்க்கை வந்து பெண்கள் ஜாதகத்தில் இருந்தால் பெரும்பாலும் அவர்களுக்கு மறுமண அமைப்பு ஏற்படுத்திடும் அப்படிங்கிறது ஒரு விதி, சரிங்களா? சரி, ஏன் இப்படி ஒரு அசுப விதி சொல்லப்பட்டிருக்கிறது? செவ்வாய் சனி சேர்ந்திருந்தா விபத்து நடக்கும், அறுவை சிகிச்சை ஏதோ ஒன்று நடக்கும், பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தா மறுமண அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருன்னு ஏன் ஜோதிட அமைப்புல இந்த விதிகள் சொல்லப்பட்டிருக்குது? முதல்ல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் கடும் பகைத்தன்மை உள்ள கிரகங்கள், சரிங்களா? கடும் விரோதத்தன்மை உள்ள கிரகங்கள் செவ்வாய் பகவான் சனி பகவான். ரெண்டாவது பார்த்துட்டீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்கு சனி பகவான் பாதகாதிபதி, சனி பகவானுக்கு செவ்வாய் பகவான் பாதகாதிபதி. மேச லக்னத்துக்கு சனி பகவான் பாதகாதிபதி, மேச லக்னாதிபதி செவ்வாய், அதுக்கு பாதகாதிபதி சனி பகவான், சரிங்களா? மகர லக்னத்துக்கு செவ்வாய் பகவான் பாதகாதிபதி, மகர லக்னாதிபதி சனி பகவான். செவ்வாய் பாவகத்தினுடைய அதிபதி, விருச்சிக பாவகத்தினுடைய அதிபதி செவ்வாய். இப்படி முதல்ல ரெண்டு பேரும் கடும் பகைத்தன்மை உள்ள கிரகங்கள் ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கிற அமைப்பு. ரெண்டாவது பார்த்துட்டீங்கன்னா, சனிக்கு செவ்வாய் பாதகாதிபதி, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி. மூணாவதை பார்த்துட்டீங்கன்னா, காலப்புருஷ தத்துவம் அப்படிங்கிற அமைப்புல, காலப்புருஷ தத்துவம் அப்படிங்கிற அமைப்புல முதல் ராசியான ராசி மேசம்.
அங்கிருந்து அப்படி எண்ணிட்டு வந்தீங்கன்னா 8வது ராசி விருச்சிகம். அந்த 8வது ராசிக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் தான். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் செவ்வாய் பகவான் 8ஆம் பாவத்தினுடைய அதிபதியா வர்றார். முதல் பாவகமான மேசத்துக்கும் அவரே தான் தலைவர், எட்டாம் பாவத்துக்கும் அவரே தான் தலைவர். சரிங்களா? இது மூணாவது காரணம். நாலாவது இன்னொன்னு பார்த்துட்டீங்கன்னா சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இயற்கை பாப கிரகங்கள்னு ஜோதிடத்தில் அமைச்சிருக்கிறாங்க. இயற்கை அசுப கிரகங்கள். செவ்வாய் பகவான் வந்து முக்கால் அசுபர், சனி பகவான் முழு அசுபர். இது ஜோதிடத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற நியதி, வகுக்கப்பட்டிருக்கிற நியதி, சொல்லப்பட்டிருக்கிற ஜோதிடத்தினுடைய அமைப்பு. சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இயற்கை அசுபர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமைப்புல தான் 1 2 பேர் பகை கிரகங்கள், 2 பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதகாதிபதி. இதுல காலபுருஷ தத்துவத்தில் செவ்வாய் 8ஆம் பாவகாதிபதி. கடைசியை பார்த்தோம்னா 2 பேருமே இயற்கை அசுப கிரகங்கள். அதனாலதான் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிற போது விபத்து நடக்கும், வாழ்நாள் ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை நடக்கும். பெண்கள் ஜாதகத்துல ஏன் மறுமண அமைப்பு சொல்லுதுன்னா, செவ்வாய் பகவான் வந்து பெண்களுக்கு வந்து கணவனை குறிக்கிற கிரகம் இல்லைங்களா? அப்புறம் பகை கிரகம் பாதகாதிபதி சேரும்போது பெண்களுக்கு வந்து மறுமண அமைப்பு ஏற்படுத்திடும் அப்படிங்கிறது சனி செவ்வாய் சேர்க்கைக்கு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ரூல்ஸ், விதிகள். சரிங்களா? சரி, அப்ப சனி செவ்வாய் சேர்க்கை உள்ள எல்லா ஜாதகத்திலையும் இந்த அவயோக பலன் அப்படியே நடக்குமான்னு கேட்டீங்கன்னா அது நடக்காம கூட போயிடலாம். சரிங்களா? நடக்காம கூட போயிடலாம், அல்லது நடக்கலாம். சரி, அப்படி நடந்தா எந்த அளவுக்கு நடக்கும்? சாதாரண கெடுபலனா இருக்கலாம், ஒரு சுமாரான கெடுபலனா இருக்கலாம், அல்லது கடுமையான துன்பத்தை தரக்கூடிய கெடுபலனாகவும் இருக்கலாம். இதை தீர்மானிப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா சனி செவ்வாய் சேர்க்கையுள்ள அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தான் தீர்மானிக்கும். சரிங்களா? என்ன லக்னம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னம் இருக்கும் இல்லைங்களா? என்ன லக்னம்? லக்னத்திலிருந்து 12 பாவங்கள்ல எந்த பாவகத்துல சனி பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து இருக்கிறாங்க, லக்னாதிபதியோட நிலை என்ன, அந்த ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை உள்ள ஜாதகர்களுடைய ஜாதகத்துல மற்ற கிரகங்களுடைய அமைப்பு என்ன, மற்ற கிரகங்களுடைய பார்வை என்ன, சேர்க்கை என்ன, என்ன தசை, இத்தனையும் சேர்ந்துதான் இந்த செவ்வாய் சனி சேர்க்கைக்காக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அவயோக விதிகள் செயல்படுமா, அது செயல்படுமா, அந்த அவயோகத்தை தருமா அல்லது தராதா, தந்தா எந்த அளவுக்கு தரும் அப்படிங்கிறத தீர்மானிக்க கூடியது செவ்வாய் சனி சேர்க்கை உள்ள ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம் தானே தவிர யூடியூப்ல சொல்லக்கூடிய எந்த ஒரு விதியும் எந்த ஜாதகத்திலையும் அப்படியே நடக்கும் அப்படிங்கிற உறுதி கிடையாது. நடக்கலாம், நடக்காம போகலாம், அல்லது சுமாரா நடக்கலாம், மத்தியமமா நடக்கலாம், அல்லது முழுசாவே நடக்கலாம். அது அவங்கவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தான் தீர்மானிக்கும். சரிங்களா? அவங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் தீர்மானிக்கும். இது வந்து சனி செவ்வாய் சேர்க்கை தரக்கூடிய அவயோக பலன்கள். சரிங்களா? சரி, யோக பலன்கள்ங்கிறத பார்த்துடலாங்களா? நல்ல பலன் என்ன பலன் தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ஆனா ஒண்ணு பாருங்க, செவ்வாயும் சனியும் மட்டும் சேர்ந்திருந்தா மட்டும்தான் ஒரு ஜாதகத்தில் விபத்து ஏற்படுமானா அப்படி இல்லைங்க. செவ்வாய் சனி அல்லாத மற்ற 7 கிரகங்களும் விபத்தை தரக்கூடிய அமைப்பில் இருந்தா அவங்க அந்த விபத்தை தருவாங்க. செவ்வாய் சனி தவிர்த்து தருவாங்க அந்த அமைப்புல ஜாதகத்தில் இருந்து. அதனால செவ்வாய் சனி மட்டும்தான் அதை தருவாங்கிறது கிடையவே கிடையாது. ஜோதிட நூல்கள்ல வந்து பொதுவா ஒரு விதி சொல்லியிருப்பாங்க. அந்த விதி எந்த அளவுக்கு செயல்படும் அல்ல செயல்படாம போகும் அப்படிங்கிறதுல தீர்மானிக்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தான். சரிங்களா? சரி, அந்த யோக பலன் அப்படிங்கிறது என்னங்கிற சுருக்கமா பார்த்துடலாங்களா? இதுவரைக்கும் நம்ம பார்த்தது உயிர்காரத்து ரீதியான அவயோக பலன்கள். எந்த ஒரு நிலையிலையும் அசுப கிரகங்கள் வந்து உயிர்காரத்துவத்துல ஆகாத பலனையும் பொருட்காரத்தில் நல்ல பலனையும் கொடுத்துருவாங்க. இந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி சேர்க்கைக்கு சொல்லப்படக்கூடிய பொருட்காரத்துவ யோக பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வந்து தொழில்காரகர் இல்லைங்களா? உலகத்துல அது எந்த தொழிலா இருந்தாலும் சரி, எந்த தொழிலா இருந்தாலும் அத்தனை தொழில்களுக்கும் அடிப்படை காரணகர்த்தா சனி பகவான் இல்லைங்களா? அப்படிப்பட்ட தொழில்காரகரான தொழிலுக்கு காரணகர்த்தாவான சனி பகவானோடு செவ்வாய் சேர்றப்போ செவ்வாயினுடைய காரகத்துவ தொழில்கள்ல அவங்களுக்கு ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிறத யோக பலன்கள். பொருட்காரத்து ரீதியா நல்ல சிறந்த பலன்களை தரும். சரி, எந்த மாதிரி எந்த செவ்வாயினுடைய துறைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கட்டடம், சரிங்களா, வாகனம், இயந்திரம், நிர்வாக ரீதி, நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு தொழில், நெருப்பு சம்பந்தமான தொழில், பூமி சம்பந்தமான தொழில், இயந்திரங்கள் தொடர்பான தொழில், சூப்பர்வைசர், அதான் நிர்வாகம் சொன்னீங்களா, அப்படி மேலாண்மை செய்யக்கூடியது, சூப்பர்வைசர் இருக்கக்கூடியது, மருத்துவர், மருத்துவர்னா அறுவை சிகிச்சை மருத்துவர், ஆபரேஷன் மருத்துவர், அரசு வேலை, செக்யூரிட்டி, விவசாயம், போலீஸ், இராணுவம், சீருடை பணியாளர்கள், சீருடை அது எத்தனையோ அமைப்பில் இருக்குது, ஒரே மாதிரி சீருடை அடைஞ்ச பணியாளர்கள், சீருடை பணியாளர்கள், இயந்திரம் இன்ஜினியரிங் தொடர்பு, இயந்திரம் தொடர்பு, இன்ஜினியரிங் துறை தொடர்பான பணி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு துறையில செவ்வாயினுடைய காரகத்துவ தொழில்கள்ல துறைகள்ல ரியல் எஸ்டேட் உட்பட, சரிங்களா, அந்த செவ்வாய் சனி சேர்க்கை உள்ள ஜாதகரை அந்த துறைகளில் அந்த ஜாதகரை ஈடுபட வைக்கும் சிறப்பை தரும். சிறப்பு. இத்தனை துறையில் எந்த துறையில் இருப்பாங்க? இத்தனை துறை இருக்குது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இத்தனையிலே அவங்க எந்த துறையில எந்த தொழில் இருப்பாங்க, எந்த வேலையில் இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் தீர்மானிக்கும். என்ன லக்னம், லக்னத்துக்கு எந்த பாவகத்தில் இருக்கிறாங்க, லக்னாதிபதியினுடைய நிலை என்ன, சரிங்களா, என்ன தசா புத்தி, மற்ற கிரகங்கள் சேர்க்கை பார்வை என்ன, இதை பொறுத்து செவ்வாய் பகவானுடைய காரகத்துவ தொழில்கள் அவர்களுக்கு சிறப்பை தரும். அது எந்த அளவுக்கு தரும் அதையும் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய கிரக அமைப்புகளை தான் தீர்மானிக்கும். யூடியூப்ல சொல்லக்கூடிய ஒரு விதி பொதுவான விதி தானே தவிர இந்த துறை இத்தனை துறைகள் இருக்கு, இதுல எதுல அவங்க இருப்பாங்க? ஒவ்வொருத்தரும் ஒரு துறையில் இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னம் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாவத்தில் செவ்வாய் சனி உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த செவ்வாய் சனியோட சில கிரகங்கள் சேர்ந்திருக்கு, சில கிரகங்கள் பார்த்திருக்கு, இப்படி பல்வேறு அமைப்புகள் இருக்கும் ஒவ்வொருத்தர் ஜாதகத்தில். அதனால இவங்க ஏதாவது ஒரு துறையில அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தின் அமைப்பு இருப்பார்கள். அடுத்ததா இன்னொரு பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் சனி சேர்க்கையுள்ள ஜாதகர் ஆண்களுடைய ஜாதகரா இருந்தா, சரிங்களா, ஆண்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் சனி பகவான் சேர்ந்திருந்தா அவங்களுக்கு வந்து சகோதரர்களோட சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சகோதரோடு சேர்ந்து செய்யக்கூடிய அமைப்பு வேறு. அதே செவ்வாய் சனி சேர்க்கை பெண்கள் ஜாதகத்தில் இருக்குது, சரிங்களா, பெண்கள் ஜாதகத்தில் இருக்குது. பெண்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு கொடுக்கும்னா கணவனோடு சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அல்லது கணவனோடு செய்யக்கூடிய தொழிலில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பெண்கள் ஜாதகத்தில் இருந்தா கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா பெண்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் கணவனை குறிக்கிற ஜாதகம் இல்லைங்களா? அதனால பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிற போது கணவனோடு சேர்ந்தோ அல்லது கணவனுடைய தொழில பங்கெடுத்து கொள்ளக்கூடியது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கிறீங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல அமைப்பு கணவனோடு சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய அமைப்பை பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் தரும் என்று சொல்லி அடுத்த காணொலியில் அடுத்த தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.